ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மினி டிராக்டர் வாங்க விவசாயிகளுக்கு மானியம் பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். விவசாயத்திற்கு டிராக்டர் என்பது ரொம்பவே இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறுகிய சிறிய இடத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கு வந்து மினி டிராக்டர் வைக்கும்போது நம்மளுக்கு உழவு செய்ய முடியும், பொருட்களை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது என அனைத்து பணிகளுக்குமே ரொம்பவே சுலபமாக இருக்கும். இதனாலேயே தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக விவசாயிகளுக்கு இந்த மினி டிராக்டரை கொடுத்துட்ருக்காங்க. இந்த மினி டிராக்டருக்கு சிறு குறு விவசாயிகளுக்கு 50% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 40% மானியமும் கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல ஏதாவது ஒரு நல்ல கம்பெனியில் இந்த மினி டிராக்டரை வாங்கிக்கலாம். சொந்த பணமாகவோ அல்லது கடன் லோன் போட்டோ இந்த டிராக்டரை வாங்கிட்டு அதற்கான ரெசிப்டை வச்சு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் உழவன் ஆப் வழியாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து இந்த மினி டிராக்டரானது கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு உங்களோட பட்டா சிட்டா, அதோட உங்களோட Aadhaar card, bank passbook number, உங்கள் டிராக்டர் டீட்டெயில்ஸு, அதோடு சேர்த்து நீங்கள் சிறு குறு விவசாயி இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வச்சுட்டு அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னேற்பு மானியமாக அந்த டிராக்டர் வாங்கினதுக்கப்புறம் இந்த சப்சிடியை வாங்கிக்கலாம்.